வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசி ரெக்யூப்மெண்ட்டு வேலைக்காக காத்திருந்தீங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷனும் சரி, இதுக்கான அறிவிப்பும் சரி, எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த கொடுத்ததில் திருப்தியா அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபையே கிடையாது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி இல்லாதவங்க இருக்காங்க. ஸோ நம்ம கமெண்ட்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டருக்கு லைசன்ஸு வந்து ரெண்டு லைசன்ஸுமே வேணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. ஸோ இது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அலைச்சலை உண்டுபடுத்துது. அதுவும் இல்லாமல் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை இந்த டைம் வந்து கொண்டு இருக்கிறதுனால ஸோ மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது நிறைய பேர் இதுக்காக தான் வந்து காத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து அதிர்ச்சி ஊட்டும் தகவலாக இருக்குது. ஸோ இதில் ஏதாவது மாற்றம் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதாவது ஓகே, டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா driver licence okay, conductor licence எதுக்கு? சரி, கண்டக்டருக்கு conductor licence okay, driver licence எதுக்கு அப்படின்னு. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இதில் பேட்ச், அதாவது நடத்துனரை பொறுத்தளவுக்கு பேட்ச் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி போதும், லைசன்ஸ் இருக்கணும், பதினெட்டு மாதம் முன்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் வந்து இதுக்கும் சேம் தான், பதினேழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நாற்பது வயசு வரையும் அப்ளை பண்ணலாம், நாற்பத்தி மூணு வரையுமே கொடுத்துருந்தாங்க. அதாவது ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன் அதை அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க கம்யூனிட்டி வைஸாக. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீண்டும் அதுக்கு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர். ஸோ அதில் லைசன்ஸு கேட்குறது ஓகே, ஸோ கண்டக்டருக்கு எதுக்கு டிரைவர் லைசன்ஸு அப்படின்ற மாதிரி நிறைய வந்து கேள்விகள் தான் இதில் வந்து கேட்கப்படுது. ஸோ இதை மாற்றத்துக்கான ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்களா அப்படின்றது எல்லாரோட கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு பத்து பர்சன்ட்லேருந்து ஒரு முப்பது பர்சன்ட் வரையும் சில மாற்றங்கள் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அதை பற்றி தான் போயிட்டுருக்கு. ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி. ஸோ நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான அப்டேட் கொடுப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ போயிட்டு இருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம், thank you.